உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். ஐந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசை கண்டித்து கடலூரில் தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு வட இந்தியாவில் முஸ்லிம்கள் மீது தொடர் தாக்குதல்கள் மற்றும் படுகொலைகள் நடைபெறுவதுடன் குடியிருப்புகள், கடைகள் புல்டோசர்கள் மூலம் இடிக்கப்படுகிறது என்றும் இதனை கண்டித்து கடலூர் ஜவான் பவன் சிக்னல் அருகே தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முஸ்லீம், கிறிஸ்டின் சிறுபான்மையினர் மீது நடத்தப்படும் தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும், சிறுபான்மையினர்களின் உரிமையை பாதுகாத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி மத்திய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன கோஷம் எழுப்பப்பட்டது. தமிழக சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி மப்டியில் சென்று கடலூர் புதுச்சேரி எல்லைப் பகுதியில் உள்ள சோதனை சாவடியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரியில் குறைந்த விலையில் விற்கப்படும் மது பாட்டில்களை கடலூர் மாவட்டத்திற்கு கடத்தி கள்ளத்தனமாக விற்பனை செய்வதை தடுக்க கடலூர் ஆல்பேட்டை பகுதியில் சோதனை சாவடி அமைத்து மது கடத்துவோர் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மூன்று மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் சட்டம் ஒழுங்கு தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டார். இந்நிலையில் கடலூர் எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள ஆல்பேட்டை சோதனை சாவடிக்கு மஃப்டியில் சென்ற ஏடிஜிபி வாகன சோதனை நடைபெறுவதை கண்காணித்து ஆய்வு செய்தார். அப்போது சோதனை சாவடியில் மது கடத்தல், புதுச்சேரி மாநில குற்றவாளிகள் யாரேனும் தமிழக பகுதிக்கு வருகிறார்களா என்பதை கண்காணிப்பது தொடர்பாக பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த ஆய்வின் போது வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க், கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம், கடலூர் மாநகர துணை கண்காணிப்பாளர் பிரபு, மதுவிலக்கு அமலாக்க பிரிவு துணை கண்காணிப்பாளர் சௌமியா உள்ளிட்ட காவல்துறையினர் பலர் உடன் இருந்தனர். பண்ருட்டி அருகே ஒரு கோடி ரூபாய் ஏமாற்றிய இளம் பெண்ணை சிறைப்பிடித்து முந்திரி வியாபாரிகள் காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே சாத்திப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் வினோலியா. இவர் அதே பகுதியில் பல்வேறு முந்திரி விவசாயிகளிடமிருந்து முந்திரி பருப்புகள் கொள்முதல் செய்து டன் கணக்கில் ஏற்றுமதி செய்தார். இந்த நிலையில் முந்திரி பருப்புகள் கொள்முதல் செய்யப்பட்டதற்கான பணம் பட்டுவாடாவை செய்யாமல் முந்திரி விவசாயிகளை அலைக்கழித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஏமாற்றமடைந்த முந்திரி விவசாயிகள் கடாம்புலியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் கடாம்பூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் வினோலியா தலைமறைவானதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து திடீரென்று தனது சொந்த ஊருக்கு வந்திருந்த வினோலியாவை பாதிக்கப்பட்ட முந்திரி விவசாயிகள் சிறைப்பிடித்தனர். தகவல் அறிந்த கடாம்புலியூர் ஆய்வாளர் பலராமன் தலைமையிலான காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று முந்திரி பருப்பு கொள்முதல் செய்த இளம் பெண்ணிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். முந்திரி விற்பனையில் ஏமாற்றமடைந்து பணத்தை இழந்த முந்திரி விவசாயிகள் ஒன்று திரண்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
நெய்வேலி போனால் தரேன்ட்டு வருவான். அங்கே இங்கே ஆனால் ஏற்றுக்குது, பணத்தை கொடுக்க மாட்டேங்குது.
என்ன வாங்குனீங்க, என்ன கொடுத்தீங்க?
முந்திரி பயிர், முந்திரி பயிர்.
ஏத்துக்குது, ஆனா பணத்தை கொடுக்க மாட்டேங்குது. பணத்தை பூரா அவங்க அப்பா அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிட்டுது. ஆனந்த் கேஷ், ஆனந்த் கேஷுக்கு அவங்க அப்பா யூஸ் பண்றாங்க. அதை அங்க போட்டு பணம் பூரா.
கடலூரில் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட இந்து முன்னணி கட்சியினரை காவல்துறையினர் கைது செய்தனர். திராவிட முன்னேற்றக் கழக அரசை கண்டித்தும் கோவில்களை விட்டு வெளியேறு என்ற கோரிக்கையையும் வலியுறுத்தியும் இந்து முன்னணியினர் கடலூர் தலைமை தபால் நிலையம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாட்டில் தமிழர்களின் பண்பாடு, கலாச்சாரம் இவற்றின் மையமாக விளங்கும் கோவில்களை திராவிட மாடல் அரசு தொடர்ந்து சீரழித்து வருகிறது. எனவே கோவில்களை மட்டும் சீரழிக்கும் அரசை கோவிலை விட்டு வெளியேறு என்றும் ஆலய தரிசன கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட இந்து முன்னணியினரை காவல்துறையினர் கைது செய்தனர். அரசியல்வாதிகள் நடிகர்கள் ஆகும் பொழுது நடிகர்கள் அரசியல்வாதிகள் ஆவதில் எந்த தவறும் இல்லை என்று கடலூரில் நடிகர் விஷால் தெரிவித்துள்ளார். கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் பகுதியில் நடைபெற்ற மாவட்ட தலைமை ரசிகர் மன்ற நிர்வாகியின் இல்ல சுப நிகழ்ச்சியில் நடிகரும் தென்னிந்திய நடிகர் சங்க பொதுச் செயலாளருமான விஷால் கலந்து கொண்டார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற மக்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பல படங்களில் இரண்டாம் பாகம் தோல்வியடைவது குறித்து கருத்து தெரிவிக்கும் போது மக்களின் ரசனைக்கு ஏற்றவாறு படங்கள் இருந்தால் அது நிச்சயம் வெற்றியடையும் என தெரிவித்தார். தொடர்ந்து எதற்காக தமிழ்நாட்டில் மட்டும் இப்படி இரட்டை வரி வசூலிக்கப்படுகிறது, ஏன் யாருமே இந்த விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பாமல் உள்ளனர், இந்த இரட்டை வரி முறையினால் திரையுலகம் மிகவும் மோசமான பாதிப்பை சந்தித்து வருகிறது என்றார். தமிழகத்தில் நடைபெறும் படுகொலைகள் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துவதாகவும் அரசு கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொண்ட போதும் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறுவது வருந்தத்தக்கதாக உள்ளது என்று தெரிவித்தார். தொடர்ந்து அரசியல் பிரவேசம் குறித்த கேள்விக்கு பதிலளிக்கையில் எழுபது ஆண்டு காலமாக குடிநீர் இல்லாமல் தமிழகத்தில் ஒரு கிராமம் உள்ளது என்பதை எவ்வகையிலும் ஏற்க முடியாது என தெரிவித்த அவர், அரசியல்வாதிகள் நடிகர்களாகும் பொழுது நடிகர்கள் அரசியல்வாதிகள் ஆவதில் எந்தவித தவறும் இல்லை என்று தெரிவித்துள்ளார்.
அரசு ஏன் சினிமாவுக்கு வரணும்? போன அரசாங்கம் சினிமாவுக்கு வரவே இல்லையே. ஏன் அரசாங்கம் சினிமாவுக்கு வரணும்? சினிமாவுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க வந்து உங்க பணித்துறை, உங்க உங்க உங்களோட பொது பணித்துறை ப பண்ணிட்டு ப பண்ணாலே போ போதுமே. எதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சினிமா துறை வேணும்? சினிமா துறை சினிமா துறையே இருக்கட்டுமே. அதுதான் நான் சொல்லுவேன்.
உங்களோட அடுத்த கட்ட அரசியல் நகர்வு.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.